முடியாது அப்படின்றது முட்டாள்களுக்கே உரித்தான ஒரு சொல். ஆனால் உங்களால் நிச்சயமாக எதுவும் சாதிக்க முடியும். ஆனால் அது எப்படி அப்படின்றதுல தான் நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். வாய்ப்புகள் எதுவுமே இல்லாதப்ப திறமை இருந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. அதனால் வாய்ப்புகளுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக்கோங்க. பணத்தில் குறி வச்சா இங்கே எதுவும் நடக்காது. உங்களோட இலக்கு மேலே குறி வைங்க. பணம் அப்படின்றது தானாகவே உங்களை தேடி வரும். நம்ம என்ன தான் கட்டுக்கோப்பாக வாழ்ந்தாலுமே கூட சில விஷயங்கள் நம்மளோட எல்லைகளை மீறி நமக்கு நடக்கத்தான் செய்யும். அதை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் நிம்மதியாக வாழவே முடியாது. சில நேரங்களில் நம்மளோட பிரச்சனைகளுக்கு நம்ம தான் ஒரு முக்கிய காரணமாக இருப்போம். அதனால் எதையும் பெருசுப்படுத்தாதீங்க. எது வந்தாலும் சமாளித்து வெளியே வந்துடுவேன் அப்படின்ற எண்ணத்தோட சந்தோஷமாக வாழுங்க. எப்படியாப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தும் ஈஸியாக வெளியே வந்துடலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை வச்சு உங்களோட வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு நீங்கள் முடிவு செய்யாதீங்க. வேரோட கசப்பு தன்மை அப்படின்றது பழங்களில் இருக்காது அப்படின்றத உணரவும் செய்யுங்க. நான் சொன்ன இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.